வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், டிக் பண்ணி சேவ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பழைய சாதத்தை வீணாக்காமல் எப்படி தாளித்து சாப்பிட்லாம் அப்படின்றத பற்றி பார்ப்போம். புளி கரைச்சி வச்சுருக்கேன். அதில் உப்பு போட்டுடலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா கரைச்சி சாப்பாட்டில் இந்த மாதிரி புளியை ஊற்றிடணும். புளி ஊற்றிருக்கோம். இப்போ இதை நல்லா இப்படி பெரட்டி எடுத்து வச்சலாம். சாப்பாட்டில் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி எடுத்து வச்சுட்டு நம்ம எப்போ வேணாலும் தாளிச்சிக்கலாம். நாளைக்கு கூட தாளித்து சாப்பிட்டுக்கலாம். சாப்பாடு கெடாமல் இருக்கும். நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்து வைக்கணுன்றதெல்லாம் கிடையாது. வெளியிலே வச்சாலும் கெடாமல் இருக்கும். இப்போ புளி பெரட்டி வச்சுருக்கோம். புளி தாளிக்கிறதுக்கு பெரிய வெங்காயம் சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன். வரமிளகாய் 2, கருவேப்பிலை, இது மட்டும்தான். இதில் கடுகு போட்டு தாளிக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. இதில் வெட்டி வச்சுருக்க வெங்காயம், வரமிளகாய், கருவேப்பிலை. வெங்காயம் வதங்கட்டும் கொஞ்சம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ புளி ஊற்றி வச்சுருந்த சாப்பாட்டை போட்டு பெரட்டலாம். இந்த மாதிரி பெரட்டலாம். இந்த மாதிரி சாப்பாடு நல்லா பெரட்டி நல்லா சூடு பண்ணுங்கள். கொஞ்சம் நேரத்துக்கு சூடு பண்ணால் நல்லா சூடான சாப்பாடு செஞ்ச மாதிரி இருக்கும். பழைய சாப்பாடு சாப்பிடாதவங்க கூட இப்படி செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பழைய சாப்பாடை வீணாக்காமல் இந்த மாதிரி ஒரு நாள் முன்னாடியே கூட புளியை ஊற்றி வச்சுட்டு மறுநாள் காலையிலையோ மதியமோ எப்போ வேணாலும் புளியை தாளித்து சாப்பிட்டுக்கலாம். ஆனால் ஒன்று, புளி ஊற்றி வச்சுட்டு ரொம்ப காற்று போகாமல் மூடி வைக்காதீங்க. ஓரளவுக்கு லைட்டாக காற்று போகிற அளவுக்கு மூடி வச்சிங்கன்னா அது கெடவே கெடாது. எப்போ எடுத்து வேணாலும் நம்ம தாளிச்சிக்கலாம். ஃப்ரீயாக இருக்க டைமில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி எளிமையான சமையல் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.